ஹலோ மக்களே, welcome back. இப்போ நியூஸ் சேனல் எடுத்தாக்காலோ இல்லை இது சோஷியல் மீடியா எடுத்தாலோ நிறைய அந்த மாதிரி போயிட்டுருக்கு. என்ன அப்படின்னாக்கா, சென்னை மெரினால நடந்த ஒரு ஹேர் ஷோ ரீசெண்டாக இப்போ ஒரு சண்டே முடிஞ்சிச்சு. அதுக்கு வந்து நாங்களும் போயிருந்தோம். சடன் பிளானாக நாங்களும் கிளம்புனோம். ஆனால் இவ்வளோ கூட்டத்தை நாங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலை. போகணுன்ட்டு ஒரு பிளானே இல்லாமல் சடனாக கிளம்பி போனது தான் எங்களோட இது. நாங்கள் நியூஸில் பார்த்தப்போ ஆல்ரெடி பீப்புள்ஸ்லாம் வந்துட்டுருக்காங்க, ஓரளவுக்கு வந்து ஃபுல்லாகிட்டுருக்கு, க்ரௌட் ஆகிட்டுருக்குன்னு பார்த்தோமே தவிர, ஆனால் எவ்வளோ க்ரௌட் வரும்னு சொல்லிட்டு எங்களுக்குமே எந்த இதுவும் இல்லை. நாங்கள் குரோம்பேட் ரயில்வே ஸ்டேஷன் போய் இறங்கும் போதெல்லாம் திணறிட்டோம். ட்ரெயினே எங்களால் பிடிக்க முடியல. 2 ட்ரெயின் விட்டு 3வது ட்ரெயினில் தான் ஏறினோம். அதுவும் பாப்பா வச்சுக்கிட்டு முடியல. எல்லா இதுவுமே வந்து ஃபுல்லாக வந்துச்சு. அப்படி இப்படின்னு முட்டி மோதி ஒரு வழியாக ஒரு ஏறிட்டோம் ட்ரெயினை. ஆனால் எங்கள் ட்ரெயின் ஏறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, எங்களோட கம்பார்ட்மெண்ட்டில் வந்து நான் வந்து லேடிஸில் தான் ஏறியிருந்தேன். என் வீட்டுக்காரர் மாமனாரும் வந்து ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் ஏறிட்டாங்க. லேடிஸ் இதுலேயே வந்து அவ்வளோ கூட்டம். ஒரு பொண்ணுலாம் அழ ஆரம்பிச்சிட்டா, என்னை வந்து பயமாக இருக்குது, எனக்கு ஒரு மாதிரி சஃபரிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா நிற்க கூட இடம் இல்லை, அவ்வளோ கூட்டம். அதுக்கப்புறம் அங்கே போய் இறங்குனதும் ஒரு கட்டத்தில் ட்ரெயின்லேருந்து பார்த்தாலே வந்து ஒரு தெரியுது. அங்கே பார்க் ஸ்டேஷன்லாம் வரும்போதெல்லாம் வந்து பார்த்தோன்னா பிரிட்ஜ் மேலே தான் நின்று எல்லாருமே வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறத பார்த்தோம். ட்ரெயின்லேருந்து பார்த்தாலே வந்து ஒரு சில ஏரோப்ளேன்ஸ் போகிறது எல்லாமே வந்து தெரிஞ்சுது. ட்ரெயின் தான் எல்லாருமே வைப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இறங்குனதுக்கு அப்புறம் க்ரௌடை பார்த்தாக்கா திணறுது, எந்த பக்கம் போகிறது. ஆக்சுவலாக என்னென்னா எல்லாமே பஸ் ரூட் கிடையாது, ஆட்டோ கிடையாது, ஓலா கிடையாது, கேப் இல்லை, எதுவுமே கிடையாது. இது போகிற கார் வண்டி எல்லாமே பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா நவுந்து நவுந்து தான் போயிட்டுருக்கு. நாங்கள் வந்து எல்லாம் பொடி நடையாலாம் நடந்தாங்க. அவங்க கூட சேர்ந்து நாங்களும் நடையாக நடந்து ஒரு கட்டத்தில் வந்து நாங்கள் ஒரு இடத்துல வந்து லேண்ட் ஆகிட்டோம். எங்களால் ஃபுல் உள்ளெல்லாம் போக முடியல, ஃபுல்லாகவும் பார்க்க முடியல. நாங்கள் போனது லாஸ்ட் ஒரு 45 மினிட்ஸில் நாங்களே போய் ஜாயின் பண்ணோம். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. போகிற வழியில் இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு, மாங்காய் இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே போனோம். என்னென்னா வெயில், செம்ம வெயிலுங்க. சீரியஸாக ஒரு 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 கட்டத்துக்கு அப்புறம் நடக்க நடக்க ரொம்ப தூரம், ரொம்ப கிலோமீட்டர் கணக்கில் நடந்துகிட்ருக்கோம். ஏன்டா வந்தன்ற அளவுக்குலாம் நான் யோசித்தேன். ஆனால் அங்கே போய் பார்த்துட்டு நம்ம பார்ப்போமா பார்க்க மாட்டோமா அப்படின்ற இதில் தான் நாங்கள் வந்து போயிட்டு இருந்ததே. ஆனால் கிட்ட போக போக ஒரு சிலதெல்லாம் பார்த்தோம். வந்ததுக்கு ஒரு 4 இதாச்சும் நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு தான் நான் நினச்சேன். அதே மாதிரி நாங்கள் ஒரு சிலதெல்லாம் பார்த்துட்டோம் ஒரு வழியாக. எல்லாரும் கை குழந்தையெல்லாம் தூக்கிட்டு நடந்து வந்துட்டு இருந்தாங்க. எனக்கு முன்னாடி போயிட்டு இருந்த ஒரு லேடி வந்து ரொம்ப கை குழந்தை, என்ன ஒரு 6 மாதம் குழந்தை, ஒரு 5 மாதம் குழந்தை, அதுதான் வெயிலில் அதை தூக்கிட்டு அலையிறாங்க. அந்த குழந்தைலாம் எதுக்குடா தூக்கிட்டு வரீங்க, நீங்களாம் வீட்டிலே உட்காந்து பார்க்கலாமேடான்னு தான் எனக்கு இருந்துச்சு. அப்புறம் கிட்ட போனதுக்கப்புறம் இதுதான் ஃபஸ்ட்டு.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. இதுதான் நாங்கள் வந்து கடைசியாக வந்து நின்ன இடம். இதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து நகரில் இங்கே தான் கொஞ்சம் நிழலாக இருந்துச்சுன்னு இப்படியே ஹால்ட் ஆகிட்டோம். திரும்பி பார்த்தாக்க என் வீட்டுக்காரெல்லாம் காணோம், எங்கடா மாமனாரையும் காணோம்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் தேடி பார்த்தா ரெண்டு பேரும் நிழலில் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. பாவம் ரொம்ப தூரம் நடந்து வந்தோம்ல, அதனால் முடியல. அதுக்கப்புறம் இங்கேருந்து தான் எல்லாத்தையுமே நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். இன்னும் ஒரு சிலதெல்லாம் வந்துச்சு, பார்க்கலாம். க்ரௌட் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்காங்க, யாருமே வந்து ஸ்டாப் ஆகலை, ரிட்டர்னும் போகல.
ஒரு கருமமும் தெரில.
வந்தவங்க வந்தபடியே தான் இருந்துகிட்ருக்காங்க. மூளைக்கு மூளை கத்தின்னுக்குறாங்க. ஏன் கத்துறாங்கன்னே தெரில, சும்மாவே கூட கத்துவாங்க. ஆனால் ஃப்ளைட்ஸ்லாம் வந்து சறுக்கு சறுக்குன்னு போயிடுது. எங்கடா கேமராவை தூக்கி நிறுத்துறதுக்குள்ளே காணாமல் போயிடுது ஃப்ளைட். ஒரு சிலதெல்லாம் நான் வீடியோ எடுக்கல, என்னால் அது போகிற ஃபாஸ்ட்டுக்கு நம்ம கேமரா திரும்ப மாட்டேங்குது.
அதுக்கப்புறம் லாஸ்ட் அண்ட் ஃபைனல் டச்சாக ஹார்ட் போட்டு அம்புலாம் விட்டாங்க. அது வந்து வீடியோ எடுக்கல, என் வீட்டுக்காரர்கிட்ட இருந்துச்சு கேமரா. நான் கொஞ்சம் ஃபோன் காலில் இருந்தாலும் என்னால் எடுக்க முடியல. நாங்கள் அதுக்கடுத்து இன்னும் இருக்குன்னு நினச்சிட்டு நாங்கள் போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக முடிஞ்சிடுச்சு. மணி கரெக்ட் ஷார்ப்பாக 1 மணிக்கெலாம் முடிச்சிட்டாங்க. நாங்கள் ஆனாலும் இருக்குது, சரி எல்லாம் போகிறாங்க நாமளும் போகலான்னு சொல்லிட்டு நானும் போயிட்டுருக்கோம். கரெக்டாக இந்த பில்டிங்கை தாண்ட கூட இல்லை, பார்த்தா எல்லோரும் ரிட்டன் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ரிட்டன் வரும்போது ஒரே ஒரு ஆண்டி மட்டும் சொன்னாங்க, எதுக்கு வேஸ்ட்டாக போயிட்டுருக்கீங்க, எல்லாம் வந்துட்டுருக்காங்க, முடிஞ்சிடுச்சுன்ட்டு. சரி நமக்காக ஒருத்தவங்க உதவி பண்ணிட்டாங்கன்ட்டு அவங்களுக்கு ஒரு கும்பிடு போட்டுட்டு அப்படியே நாங்கள் உட்காந்தாச்சு. அதுக்கப்புறம் வர லூட்டியெல்லாம் பார்க்கலாம். இந்த இடம் மட்டும்தாங்க வழியில் வந்து நிழலாக இருந்துச்சு, குளு குளுன்னு இருந்துச்சு. சரி இங்கே வந்து உட்காரலான்ட்டு நாங்கள் பார்த்துட்டு இருந்த டைமில் அங்கேருந்த ஒரு போலீஸ் அங்கிள் வந்து இங்கெல்லாம் உட்காரக்கூடாது அப்படின்ட்டாங்க. அதனால் நாங்கள் உட்காரலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு நின்றுட்டு இருந்தோம். இது வந்து ரிட்டர்ன் போகிற டிராஃபிக் இப்படி தான். அதாவது பார்க்கிங் ஒரு இடத்துல ஆட்டோஸ்லாம் வந்துச்சுனாக்கா அங்கங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் சுற்றி விட்டதுல இன்ச் பை இன்ச் நான் வந்து தான் இருந்துச்சு. என் வீட்டுக்காரர் வந்து இங்கே திட்டுறாங்கன்ட்டு ஒளிஞ்சு உக்காந்துட்டு இருக்காராமா, அவங்க உட்காரக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக சொன்னதால். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வரவங்க எல்லாருமே வந்து இங்கே தான். ஏன்னா இங்கேருந்து மெரினா பீச்சுக்கு வந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோ அதை விட அதிகமாக கூட இருக்கும். அங்கேருந்து நடந்து தான் வந்துட்டுருக்காங்க. வரவங்க எல்லாருக்குமே செம்ம டயர்ட் வந்து எல்லாரும் இங்கே தான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த இடம் தான் கொஞ்சம் நல்லா ஜாலியாக இருக்குது. இதை சுற்றி எல்லாம் உட்காந்தா நாங்கள் நினச்சிட்ருக்கோம் எல்லாருமே வந்து போயிட்டு தான் இருக்காங்க. ஸோ போக போக எப்படியும் ட்ரெயின் ஃப்ரீ ஆகிடும், நம்ம பொறுமையாக போய் ஏறலான்னு சொல்லிட்டு. ஆனால் இல்லை, வரவங்க வந்துக்கினே தான் இருக்காங்க. காரு பஸ்ஸு எல்லாமே வந்து போயிட்டே தான் இருக்குது. வரவங்க நடந்து வந்துட்டுருக்கவங்க வந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க நின்ன பாடும் இல்லை, இதெல்லாம் போன பாடும் இல்லை அப்படின்னு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்துக்கிட்டு நாங்கள் ட்ரெயினுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம்.
தூக்கி போடக்கூடாது, உடஞ்சிடும்.
Excuse me.
இப்படி தூக்கி வச்சுக்கிட்டு நடக்க ஆரம்பிச்சது தான். அவளை போய் இறக்கின இடம் வந்து ரயில்வே ஸ்டேஷன். நடுவில் வந்து பயங்கர டிராஃபிக் ஆகிடுச்சு. வந்த ஆட்டோ, டூ வீலர்ஸ் எல்லாமே ரிட்டர்ன் வந்து அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பக்கம் வழி இல்லை, பிளாக் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஆனால் நடந்து போகிறவங்க நடந்து போயிட்டே தான், எல்லாமே வந்து ரயில்வே ஸ்டேஷன் தான் அங்கே போயிட்டுருக்காங்க. ரயில்வே ஸ்டேஷன் வந்து அவ்வளோ கூட்டம் ட்ரெயின்லாம். நடுவில் வந்து மாமனார் வந்து முன்னாடியே போயிட்டார். நான் போய் எங்கன்னா ஆட்டோ கிடைக்குதான்னு பார்க்குறேன்னு சொல்லிட்டு, நான் ரயில்வே ஸ்டேஷன் ஸ்ட்ரெயிட்டாக வந்தேன்னு சொல்லிட்டு அவர் முன்னாடியே கிளம்பிட்டார் எங்களுக்கு முன்னாடி. நாங்கள் கொஞ்சம் நேரம் அங்கே உட்காந்துட்டு அதுக்கப்புறம் பின்னாடி கிளம்பி வந்தோம். பயங்கர பயங்கர கூட்டம் ரயில்வே ஸ்டேஷன். எங்கள் மாமனாருக்கு முன்னாடி நாங்கள் வந்துட்டோம் அங்கே. அவருக்கு ஃபோன் அடித்தாக்கா பிரிட்ஜு கிட்டே இருக்கேன், இந்த பிரிட்ஜு அந்த பிரிட்ஜுன்றாரு, எங்களுக்கு எந்த பிரிட்ஜுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்த டயர்டுக்கு கொஞ்சம் உட்கார ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு ஒரு ட்ரெயின் வந்துச்சு. அந்த ட்ரெயின் வர ட்ரெயின் வந்து அங்கேருந்து வர்றது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது, போகிறதும் ஃப்ரீயாக இருக்குது. இங்கேருந்து தான் வந்து எல்லாமே வந்து ஃபுல்லாகுது. எல்லாருமே அந்த ட்ரெயினுக்காக, அதாவது அந்த பக்கமும் போய் ஏறுறாங்க, ட்ரெயின் வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு எல்லாம் இந்த பக்கம், அதாவது இந்த பக்கம் வந்து இது கிடையாது, அப்படியே ஏறுறாங்க. நாங்கள் கொஞ்ச நேரம் சரி போட்டோம், இருக்கிற க்ரௌட் போச்சுன்னா அடுத்த ட்ரெயின் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே உட்காந்துட்டோம். மாமனாரும் இல்லைன்னு வரலன்னுட்டு நாங்கள் வந்து அடுத்த ட்ரெயின் வர்றதுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் க்ரௌட் ஆகிடுச்சு. எப்படி இங்கே ஏறினாலும் நமக்கு சீட் கிடைக்காது, ஏறவும் ட்ரை பண்ண முடியுமான்னு தெரியலன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இங்கேருந்து பீச்சுக்கு போகிற ட்ரெயினில் ஏறிட்டோம். ஏறிட்டு ரிட்டன் அதே ட்ரெயின்லேயே நாங்கள் வந்து வந்துட்டோம். பீச்சுக்கு போகிற ட்ரெயின்லாம் ஃப்ரீயாக இருக்குது. மோஸ்ட் ஆஃப் பீப்புள்ஸ் அப்படி தான் பண்ணாங்க. போயிட்டு அதே ட்ரெயின்லேயே வந்துட்டாங்க.
பின்னாடி தள்ளி உட்காந்து சாஞ்சிக்க சாஞ்சிக்க ஒன்றா வருது. ஆ ஒன்றா வருது.
அப்படிதான் போக.
ரிட்டன் போகிறப்பையும் அதே கூட்டம் தான். இந்த ஸ்டேஷனில் கொஞ்சம் க்ரௌட் கம்மியாக இருந்துச்சு. இதுக்கு அடுத்த ஸ்டேஷனில் வந்து எல்லாருமே அங்கே போயிட்டாங்க. அடுத்த ஸ்டேஷனுக்கு அங்கே போயிட்டாங்க. ஆக மொத்தம் ரெண்டு இதுலேயுமே வந்து கூட்டம் கூட்டமாக தான் இருந்துச்சு. எல்லாருமே வந்து அதுவும் இல்லாமல் இது வந்து திருமால்பூர் அந்த ட்ரெயின்றதால இன்னுமே க்ரௌட் அதிகமாக தான் இருந்துச்சு. இந்த ஈவெண்ட் பற்றி சொல்லணுன்னா, இதை வந்து ஒரு ஈவினிங் டைமில் வந்து வச்சுருந்தாக்கா கொஞ்சம் வெயில் இல்லாமல் கொஞ்சம் இதுவாக இருந்திருக்கும். அந்த கிளைமேட்டுக்கு கொஞ்சம் நார்மலாக இருந்திருக்கும். அதே சமயம் இந்த க்ரௌட் வந்து ஃப்ரீன்றதால தான் வந்து இவ்வளோ க்ரௌட் வந்துச்சு. இதுவே ஒரு டிக்கெட் பேசிக்கோ இல்லை இவ்வளோ தான் சீட் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு அலைன்மெண்ட் பண்ணியிருந்தாக்கா க்ரௌட் கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கும். மேபி அப்படி இருந்திருக்கலாம். ஆனால் வச்சு செஞ்சுட்டானுவ. நல்லா இருக்கட்டும். Tata, bye bye, see you next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.